எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி Karthigai Deepam ஸ்பெஷல் Karthigai appam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கார்த்திகை அப்பத்துக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். 1 கப் பச்சரிசி, 3/4 கப் துருவன வெல்லம், 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் நறுக்கி வச்சுருக்கேன், 4 ஏலக்காய், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அப்பம் செய்கிறதுக்கு நம்ம எல்லா பொருளையும் ஊற வச்சுக்கலாம். அரிசி எடுத்துக்கலாம், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெந்தயம். இதை நல்லா கழுநீர் பிடிச்சிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இதை நான் கழுநீர் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அவ்வளோதான், கழுநீர் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். அரிசி 1 மணி நேரம் ஊறட்டும். அரிசி ஊற வச்சு 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது அரிசி கூடயே இந்த ஏலக்காயும் சேர்த்துக்கலாம், இந்த தேங்காயும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த ஒரு பிஞ்சு உப்பையும் சேர்த்துக்கலாம். தண்ணி நான் இந்த அளவுக்கு தான் சேர்த்துறேன். கொஞ்சமாக ஒரு 1/4 கப்பு அளவுக்கு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த அளவுக்கு கெட்டியாக இப்படி அரைச்சிக்கோங்க. எதனால் இப்படி அரைக்க சொல்கிறேன் அப்படின்னா, கெட்டியாக இருந்தால் தான் திரும்ப நம்ம வெல்லத்தை போட்டு அரைக்க போகிறோம். இந்த வெல்லத்தில் குப்பை இல்லை, அதனால நான் அப்படியே போட்டு அரைக்க போகிறேன். வெல்லம் போட்டோன்னா கொஞ்சம் நீர்க்கும். நம்ம ஏற்கனவே தண்ணி ரொம்ப விட்டுட்டோம்னு வைங்களேன், வெல்லம் போடும் பொழுது ரொம்ப தண்ணியாட்டாயிரும். அப்புறம் மறுபடியும் மாவு கலக்கிற மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் கொஞ்சம் கெட்டியாக அரைக்க சொன்னேன். இப்போ இது கூட நம்ம வெல்லத்தை போட்டு அரைச்சிக்கலாம். அப்படி வெல்லத்தில் கல் இருக்குது அப்படின்னா அந்த வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு அதை கரைச்சிக்கோங்க. அடுப்பில் வச்சிங்கன்னா கரைஞ்சிரும். அதுக்கப்புறமேல அதை வடித்து வச்சுக்கிட்டு அந்த தண்ணியை தான் இதில் ஊற்றி அரைக்கணும். அரிசியில் நம்ம நார்மல் தண்ணி ஊற்றாமல், கல் இல்லை அப்படின்னா நம்ம வெல்லத்தை போட்டு அரைச்சிக்கலாம். இது கூட நான் வெல்லத்தை போட்டு அரைச்சிக்கிறேன். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், அரைச்சாச்சு. நல்லா அரைச்சிருச்சு, கணக்கான பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த பதம் இருந்தால் போதும். மாவு வந்து இட்லி மாவு அளவுக்கு கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தோசை மாவு அளவுக்கு ரொம்ப தண்ணியாட்டவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். காஞ்சிருச்சு. இந்த அப்பம் வந்து நம்ம ஒன்று ஒன்றா தான் சுட்டு எடுக்கணும். அதனால சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ரொம்ப குழியாக இல்லாமல் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா அப்படி ஒரே மாதிரி வரும். அதுக்காக தான் இப்படி நடுவுலையே ஊற்றுங்க. ஹீட் ஆனதுக்கப்புறமேலு ஸ்லோவாக வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறமேலு அப்போ அதுவாக மேலே வரும். அப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அதான் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
இது ரெண்டு பக்கமும் நல்லா செவக்கணும். செவந்ததுக்கு அப்புறமேலு எடுத்தோன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு 2-3 தடவை திருப்பி திருப்பி போடுங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா வேகும். அவ்வளோதான், அப்பம் ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாம். Karthigai appam ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். சுற்றி வர கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளுக்குள்ளே நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. அவ்வளோதான், Karthigai appam ரெடி ஆயிடுச்சு. இந்த கார்த்திகை தீபத்துக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அப்பத்தை எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.